வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் அப்படின்னு கூகுளில் டைப் செய்யும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். இதுதாங்க ப்ராப்பர்ட்டி ஏலத்துக்கு வந்திருக்கு. இது வந்து இண்டிவிஜுவல் ஹவுஸுங்க. இதை வந்து வில்லா டைப்பில் வரும். நீங்கள் பார்த்தீங்கன்னா கீழே ஃபோட்டோஸ் கொடுத்துருக்கேன், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதெல்லாமே தரைத்தளம் ப்ளஸ்ஸு முதல் தளம், ground floor plus first floor, தனி வீடு, இண்டிவிஜுவல் டைப்பு, வில்லா டைப்பு. வங்கி ஏலம், தனி வீடு, வில்லா டைப்பு, வில்லா சொத்து. அந்த இதுக்கு அந்த பேர் வந்து வில்லா கார்டேனியா அப்படின்னு பேருங்க. அந்த இடத்துக்கு பேர் வில்லா கார்டேனியா அப்படின்னு பேர். சோழிங்கநல்லூரில் இருக்குது. 1425 சதுரடி இருக்குது. கட்டப்பட்ட பகுதி வந்து 2058 சதுரடி. யூடிஎஸ் வந்து 1425. கார் பார்க்கிங் வசதி உள்ளது. நீங்கள் உடனடியாக கூட்டி போகலாம். 5 வருடம் ஆயிருங்க கட்டி முடிச்சு. ஈஸ்ட் ஃபேஸிங், கிழக்கு பார்த்த வாசல், தரைத்தளம் இருக்குது ப்ளஸ் முதல் தளம். வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு 1,54,00,000 ரூபாங்க. ஏழ தேதி 28 ஜூன் 2024. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். என்னை, அதாவது என் பேர் வந்து வேலாயுதம் அஸ்வின், 8122414652. மறுபடியும் சொல்கிறேன், 8122414652 என்ற எண்ணிற்கு அழைக்கவும். இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.